எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். நான் முருகன் கோயிலுக்கு ஏன் வந்தேன் என்று பலர் பலவிதமாக எண்ணுகிறார்கள். நான் சாமி பக்தி உள்ளவனா இல்லையா என்று கேள்விப்பட்டு இங்கு பலர் வந்துள்ளனர். கடவுள் இல்லை என்பது என் கொள்கை அல்ல. நம்மையும் மீறிய சக்தி ஒன்று உள்ளது. அதுதான் நம்மை பெற்ற தாயின் சக்தி. இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. பக்தி உள்ளவர்கள் சாமி கும்பிட வேண்டும் அல்லது வேண்டாம் என்று நான் சொல்ல தயாராக இல்லை. ஆனால் கடவுளின் பெயரால் ஏமாற்ற நினைக்காதீர், மோசடிகள் செய்ய முனையாதீர் என்பதே என் வேண்டுகோள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுதான் எங்கள் கொள்கை. என்னை பெற்ற தாய் போகாத கோயில்களே இல்லை எனலாம். நானும் ஒரு காலத்தில் பக்தன்தானே. தாயோடு கோயிலுக்கு போவேன், பக்தி பரவசத்தில் மூழ்கியிருப்பேன். ஒரு சமயம் நான் நடிகனாக பிறகு என்றே கருதுகிறேன். திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க போனேன். கோயிலில் ஒரே கூட்டம். கடுமையான வெயிலில் சாமியை பார்த்து கும்பிட ஏழை மக்கள் ஏராளமானோர் வந்திருந்தார்கள். அத்தனை ஏழைகளும் ஏமாற்றத்தோடு நின்று கொண்டிருந்தார்கள். நான் மட்டும் சாமியை கும்பிட தகுதி உள்ளவனாக இருந்தேன். என்னை சாமி கும்பிட அழைத்தார்கள். போனேன், சாமி கும்பிட்டேன். பெரிய உண்டியலில் கையில் இருந்த பணம் அத்தனையும் விழ வைத்தேன். இது சாமியை தரிசிக்க ஒரு வகையான லஞ்சம் என்றே கருதுகிறேன். லஞ்சம் கொடுத்து சாமியை கும்பிட வேண்டும் என்ற இழிநிலையை உணர்ந்தேன். ஏழை மக்கள் வெயிலில் பரிதாபமாக வாடியிருக்க வாட்டமில்லாத எனக்கு சாமி தரிசனம் வெட்கக்கேடு. இந்த சம்பவம் என் நெஞ்சை பிளந்தது. மனம் மாறியது. அன்றே கடவுள் பக்தி நெஞ்சை விட்டு நீங்கியது. கோயில் என்றால் கசந்தது. இத்தனை நாட்களுக்கு பின் இந்த அழகான கோவிலை பார்க்க எனக்கு ஆசையாக இருக்கிறது. ஆனால் நேரமில்லை. ஆசையை அப்படியே அடக்கி வைத்து கொண்டேன். நம் நாட்டில் ஒற்றுமையும் சகோதரத்துவமும் ஏற்பட இந்த விளக்குகளை நான் ஏற்றி வைக்கிறேன். நெஞ்சிலே நஞ்சி, உதட்டிலே நப்பாசை, நயவஞ்சகம் இத்தனையும் மொத்தமாக உள்ள ஒருவன் ஆயிரம் விளக்குகளை ஏற்றி வைக்கிறான். இதனால் என்ன பயன்? ஒழுங்காகவும் நேர்மையாகவும் தூய்மையுடனும் நாம் இருந்தால் நம் உள்ளத்தில் கடவுள் இருப்பார். இது மருதமலை முருகன் கோயிலில் மின்விளக்கு அமைத்த நிகழ்ச்சியில் ஆற்றிய உரை. மதி ஒளி பதினைந்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.